Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பேன் இண்டியா மூவியாக ரிலீஸ் ஆயிருக்க Aadujeevitham the goat life என்கிற சர்வைவல் த்ரில்லர் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ பிருத்திவிராஜ் தன்னோட சொந்த ஊரில் தன் மனைவியோட வாழ்ந்துட்டு இருக்காரு. இவங்களோட மனைவி அமலாபால் பிரெக்னண்டாக இருக்காங்க. ஃபேமிலியோட பண கஷ்டத்தால் வெளிநாட்டு வேலைக்கு போகலான்னு நினைக்கிறாரு. அதனால ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்து விசா எல்லாம் ரெடி பண்ணி ஹெல்ப்பர் வேலைக்கு அவரும் இன்னொரு பையனும் வெளிநாட்டு வேலைக்கு போகிறாங்க. பிருத்திவிராஜ் நினைச்ச மாதிரியே சவுதி அரேபியாக்கு போன பிறகு அவர் எதிர்பார்க்காத நிறைய விஷயம் நடக்குது. பிருத்திவிராஜும் அவர் கூட போன இன்னொரு பையனையும் ஒரு ஆள் காரில் கூட்டு போறாரு. கூட்டு போய் அவங்கள ஒட்டகத்தையும் ஆடையும் மேய்க்க வைக்கிறாரு. சம்பளம் ஒழுங்கான சாப்பாடு எதுவுமே இல்லாதனால இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பிருத்திவிராஜை ரொம்ப கொடுமையும் படுத்துறாங்க. மூணு வருஷம் கழிச்சு அந்த பாலைவனத்தை விட்டு எப்படியாவது இவங்க தப்பிக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, பிருத்திவிராஜ் உயிரோட ஊருக்கு வந்தாரா இல்லையா, பிருத்திவிராஜ் ஃபேமிலி என்னாச்சு, இதுதான் இந்த படத்தோட கதை. பிளஸ்ஸி இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. பிருத்திவிராஜ், அமலாபால், ஜிம்மி லூயிஸ், சோபா மோகன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ப்ளஸ் படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்கேஜாகவும் இருக்கு. பிருத்திவிராஜ் இந்த படத்தில் ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. பிருத்திவிராஜ் தண்ணிக்காகவும் சாப்பாட்டுக்காகவும் பசி பட்டினியோட ரொம்ப கஷ்டப்படுவார். அந்த சீன்லாம் பார்க்கும்போது நமக்கே பரிதாபமாக இருக்கு. பிருத்திவிராஜ் ஒன் மேன் ஆர்மியா செம சூப்பராக நடிச்சிருக்காரு. அவரோட கெட்டப்பும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. வெளிநாட்டு வேலைக்குன்னு கூப்பிட்டு போயிட்டு ஒரு சிலர் ரொம்ப ஏமாந்து போயிருந்தாங்க. அதை இந்த படத்தில் நல்லா காமிச்சிருக்காங்க. படிப்பறிவு மற்றும் லாங்குவேஜ் தெரியாமல் கண்மூடித்தனமாக வெளிநாட்டு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த படம் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. பிருத்திவிராஜ் கேரக்டரை இந்த படத்தில் நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. பிருத்திவிராஜ் அவர் வேலை செய்கிற இடத்த விட்டு எப்படியாவது தப்பிக்கணும்னு நினச்சி பண்ணுற சீன் ஓகேவா இருக்கு. படத்தில் உள்ள நிறைய எமோஷனல் சீன்ஸ் நம்மளை நல்லா கனெக்ட் பண்ணி வைக்குது. படத்தோட டைரக்டர் இந்த படத்தை சர்வைவல் த்ரில்லர் படமாக எடுத்திருந்தாலும் அதில் ஒரு சோசியல் மெசேஜை மேலோட்டமாக கொடுத்துருக்காரு. அதெல்லாம் நல்லா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ் செகண்ட் ஹாஃப் ரொம்ப லேக் ஆகுற மாதிரி இருக்கு. படத்தோட டியூரேஷனை கண்டிப்பாக கம்மி பண்ணியிருக்கலாம். படத்தோட கிளைமேக்ஸை இன்னும் பெட்டராக கொடுத்துருக்கலாம். படத்தோட செகண்ட் ஹாஃபில் இன்னும் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக படத்தை எடுத்திருக்கலாம். படத்தில் இன்னும் ஒரு சில சீன்ஸை டீட்டெயில்டாக காமிச்சிருக்கலாம். படத்தோட நிறைய காட்சிகளில் அதர் லாங்குவேஜை அதிகமாக பேசுகிறாங்க, அதெல்லாம் சுத்தமாகவே புரியலை. படத்தோட மியூசிக் ஓகேவா இருந்தாலும் ஏ ரஹ்மான் மியூசிக்னு சொல்கிற அளவுக்கு பெருசாக இல்லை. மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டால் ஒரு ஆவரேஜான சர்வைவல் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை தேட்டரில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.